சாட்டர்டே நைட் பார்ட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. சாட்டர்டே நைட் பால்சினா என்னன்னு தெரியுமா? ஒரு நிமிட தகவல், மருத்துவர் அன்புராணி உங்களுடன். சாட்டர்டே நைட் பார்ட்டி பண்ணக்கூடிய யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க விடிய விடிய alcohol எடுத்துக்கிட்டு அப்படியே அவங்க உட்காந்துருக்கக்கூடிய அந்த சேரில் சாஞ்சு கையில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சிலாவை அழுத்தம் கொடுத்து சேரில் சாஞ்ச மாதிரி உட்காந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, அந்த கையில் போகக்கூடிய ரேடியல் நர்வ் பாதிச்சுதுன்னா விடிஞ்ச பின்னாடி கையவே தூக்க முடியாதுங்க. அந்த ரிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் ஆகிடும். அதில் உணர்ச்சிகள் இருக்காது, கையை தூக்க முடியாது, அசைக்க முடியாது, உள்ளங்கையை வந்து அப்படியே நம்ம தொங்கின மாதிரி ஆகிடும். இதுதான் wristdrop அப்படின்னு சொல்லுவோம். இந்த இன்ஜுரியை பொறுத்து சில வாரங்களில் சரியாகலாம், சில மாதங்களில் சரியாகலாம். ரொம்ப நர்வ் டேமேஜ் சிவியராக இருந்ததுன்னா சரியாகாமலே கூட போயிடலாம். இப்போ இந்த சாட்டர்டே நைட் பால்சி இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தா மட்டும்தான் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செல்ஃபோன் தொடர்ந்து கையில் வைக்கிறதுனால வேறு நரம்புகள் பாதிக்கிறதுனால அது சம்பந்தமாக அது எங்கே சப்ளை ஆகுதோ அந்த இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப நேரம் வந்து கையில் செல்ஃபோனை வச்சுட்டு பார்க்குறத கூடுமான வரைக்கும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க.